அண்ணே வரேன். வாடா. ஆ சரி, ஆறாவது கிடக்கு. எது வாட்டில் ரெண்டு வருமா வரோம், ரெண்டு மாட்டிப்போமா? இவ்வளோ சித்தாலும் போயாது கொடி காடுங்க. கிடாய பாரு,
கேட்ல பாக்கி கேட்டுக்கோங்க. டைம் ஆயிட்டு இருக்கு. கேட்ல பாக்கி வச்சாங்க, பாக்கி வச்சு பேர் எடுத்துட்டு போங்க.
ஒரு கிலோ வருடா. எப்படி கல்றா? அவ்வளோதான், எவ்வளோ கல்றா? அவ்வளோதான்.
7 ரூபா கேட்குறேன், 7000 விடாது சொல்கிறாங்கிறாங்க. வீட்டில் அவுத்து விட்டுருவேன். வீட்டில் அவுத்து விடாத, இங்கே அவுத்து விடு. 5000 கேட்டனே ரெண்டு ஆட்டை.
ஏதா ஏழை அவர் 8 ரூபா இறந்து கேட்டுருக்காரு, நீ 15,000 கேட்டீங்கன்னா அப்புறம் கோபம் சண்டை வர வரக்கூடாது.
நான் இங்கே தானே பேசுகிறேன்.
என்னங்கடா என்னங்கடா
ஓகேயா?
இந்த கிடாவுடைய 10 கிலோ கேட்டையா?
7500 ரூபா கொடு. 7500.
அதான் இல்லை இல்லை 7,400 அப்படியா? குடிச்சு புறா புறா குட்டியா புறா 100 ரூபா தள்ளியா குடுறா புறா.
7000 ரூபாய் முடிக்கூடாது.
இப்போ ரெண்டு ஆடு என்ன சொன்ன? ரெண்டு ஆடு என்ன சொன்ன? என்ன சொன்ன? நீ எவ்வளோ கேட்ட?
இத்தனை கேளு, இத்தனை எவ்வளோ தரேன்? 21 ரூபா சொன்னேன்.
ஆ சரி,
நீ எவ்வளோ தர கேளு. 16 ரூபா. 8 ரூபா ஆடு கொடுத்தேன். 7 ரூபாய்க்கு ஆடு வாங்கிட்டு வந்தாங்க. ஆட்டுக்கு 500 ரூபா இருந்தா பத்தாதா? பத்தாச்சுல. உன் புண்டையில ஊர் போய் ஓக்கா 7 ரூபாய்க்கு ஆடு கொடுத்தேன். ஓ முண்டையில ஒத்தா நுழையாதோ?
ரெண்டு பேரும் இல்லாததா பேசுறீங்க, இருக்கிறதா?
தங்கச்சி கூட்டிட்டு வா, ஏறுதா நுழைதான்னு பாப்போம். கூட்டியாரியா? ஏய் இரு, வேலை புண்டு. நீ எவ்வளோ கேட்குற? ஐடியா காசு ஐடியா ரொக்கம். நான் அப்புறம் சுண்ணியில தர்றேன்.
ரொக்கத்தை நீ குடுறா, ரொக்கத்தை நீ குடுறா.
ரொக்கம் நான் தரேன், பேச்சு மாறக்கூடாது.
ஓ ரொக்கத்தை கட்டுறா நீ.
ஆ எல்லாத்துக்கு வா, ரொக்கம் தரேன் இரு.
கையில காசை விட்டு காசை கொடு. 1000 1000 போனா போயிட்டு போகுது. நான் சம்பாரிச்சேன், போனா போயிட்டு போகுது. காசை கையில விடு.
ஒரு மாதிரி டவுசர் கை வருது.
நீ என்னத்த போ போ
இது என்ன புண்டைக்கு?
என்ன காசு நானும் நான் வெக்க புண்டெல்லாம் பேசிக்கிட்ட பெரிய 500 ரூபாய் எடுக்கிறதுக்கு என்ன வருவாரு? டேய் டேய்
17 ரூபா வந்துடுறா.
வாங்கி எத்தனாயிரத்துக்கு இப்போ வித்தா என்ன நாளைக்கு இப்போ
என்ன ஆடு தெளிஞ்சுன்னா 100 ரூபா காட்டி 10 ரூபா காட்டி விற்க முடியாது. மையா புடுங்குது. நீ இதுக்கு மேலே ஆடு வாங்கி
ஏண்டா இத்தனை பேருமா சேர்ந்து நான் தான் கிடைச்சேன் இழுச்சா போய்
இத்தனை பையன் வந்து போடுவான்.
8,000 கொடுக்க மாட்டாங்க.
உங்களுக்கு.
8,500 8,500.
ஆ
இது ஒண்ணு பல்ல பார்த்தாப்பா, இது ஒண்ணு பல்லு பார்த்தாரு, இது பல்லு பார்த்தா அதுல அது வாத்து மாதிரி இருக்கும். அது நல்ல பல்லு.
இது ரெண்டும் ஒன்று தானே?
அது என்னது
ஆ
அப்படியா போட்டேன்.
எவ்வளவு
அது சொன்னல ரொக்கத்தை வாங்கிக்க கையில.
என்னத்துக்கு?
ஆ நீ ரொக்கம் தானே கேட்டப்ப.
அவன் கால் கொடுக்க மாட்டேன்ற என்னதுல தானே சொன்னேன்.
நான் காசு தரேன்.
தெரியாம நான் அந்த நாடகம் நடத்தினேன்.
சரி விடு, போட்ட கையில காசு வாங்கிக்க.
இல்லப்பா, நம்மகிட்ட இல்லப்பா.
இப்போ எவ்வளோதான் வாங்க?
17,000 ரூபாய்க்கு ஆடு வாங்கியிருக்கேன்.
இது 16 ரூபாய்க்கு ஆடு வாங்கியிருக்கா?
17.
கேட்டேன் 17.
15 ரூபாய்க்கு சொல்லிச்சு, நீ 16 ரூபாய்க்கு போயிட்ட.
ஏய் பாண்டினா, உனக்கு ஆடு வேணுமா?
கேட்டு 16 ரூபாய் கொடுத்தா வாப்பெல்லாம் போவோம்.
ஏய் பாண்டினா,
எதுனே ரெண்டு ஆடுன்னு எவ்வளவு?
16 ரூபா கொடு.
16ண்ணே.
அவர்கிட்ட கேள்றா பேப்புண்ட.
ஆ நீ என்ன?
நீ அவர் உடனே சொல்லு, நீ அவரை சொல்லு.
உங்க நாடகத்தை உங்களோட வச்சுக்கோங்க.
ஆ கரெக்டாக பேசு.
உங்க நாடகத்தை உங்களோட வச்சுக்கோங்க, நம்மகிட்ட வராதீங்க.
எவ்வளோண்ணா ஆகுது?
போ 17 போட்டு புடி போ. 17 கேட்டாரு.
17க்கு அவர் தொந்தையில கேட்டுச்சு.
17 கேட்டாப்புல, 16 தானே கேட்டாப்புல, 16 தானே கேட்டாப்புல.
17 சொல்லுச்சுனே, 17 கேட்டாருனே.
நீ தான் 17 சொன்ன, 16 கேட்டாப்புல.
நான் 17 சொல்லல, அவன் சொல்லுச்சுனே.
17 தான் சொல்லிவிட்டேன்.
விடு, தெளிவு பத்தாது போட்டான், தெளிவு பத்தாது. அவர் ரொக்கம் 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 பத்தாது.
தண்ணி ஓட்டிருக்காரா?
தனக்கு தண்ணி கூட சொல்லவே இல்லையே. ஒன்றும் பல்லு பத்தாது, ஒன்றும் பல்லு பத்தாதுண்ணே.
ஆடு இருக்குனே.
15,000. ஏ நாங்கள் ரொக்கம்ண்ணே.
நீ காசு நீ கொடுக்கணும்.
ஆசையை கொடுக்கணும் நீ போ. ஏ விடுண்ணே,
உன காசு
செட்டியாரு
இப்போ சொல்லி விடு போட்டா.
ஏய் பிடிக்கலாம்.
17,000 குடி, அது கேட்டு நான் கேட்கிறேன்.
புடி புடி ஆட்டோ புடி புடி ஆட்டோ விடு.
அவர் வேணா நாளைக்கு இவங்க வேணா
17 ரூபா விடு போட்டு.
எவ்வளோ?
17,000 முடி.
ஏ
எவ்வளவு?
17 ரூபா விடு.
17 தான்.
எவ்வளவு நீ தள்ளிக்கிட்டு போகு.
எனக்கு 100 ரூபா காசு கூட இல்லடா.
விடுப்பா. 500 ரூபா.
அண்ணே சொன்னா குடினே, 8000 ரூபாய்க்கு ஆடு வாங்குறேன்.
500 ரூபா போ. விடு.
விடுப்பா, 17,000 கொடுப்பா. போ, நீ குடி.
ஒண்ணு பத்தாதுண்ணே,
ஏடா எனக்கு 10 பைசா இல்லடா.
எந்த இரு ஒரு நிமிஷம் இரு.
ஒண்ணு பத்தாது, ஒண்ணு பத்தாதுண்ணே.
எந்த ஆடு? அண்ணே நான் உனக்கு அவர் கேட்டாட்ட நான் உனக்கு ஆளு எனக்கு நீ வேணும்னு கொடுக்குறேன்.
அவருன்னா புடியப்பா போப்பா நீ. ஒண்ணு பத்தாது, 500 ரூபா தள்ளுவியா?
இதுதானே நல்லா
புடியா நீ உன்னை அநியாயம் பிடிச்சி கொடுத்த குடியாட்டா.
ஆட்டை புடிக்காதே. விலங்காதானே.
ஒண்ணு பத்தாதுண்ணே.
இதுதானே நல்லாடு.
பல்லு இல்ல, எனக்கு நல்லா இருந்தாலும் பல்லு வேணும்ல.
ஆட்டை புடியா.
இந்தடா போய் அவனை வீடு கட்டுறான்.
ஏய் கொண்டு வா, கொண்டு வா.
17,000த்துக்கு ஆடு வாங்குறேன்.
குட்டி போடுறா போ.
8,000 ஆடு வாங்குறேன்.
அது கோயிலுக்கு தானே.
அதான் சொல்லலாம், அதெல்லாம் நிக்குமா தெரியாது. லட்சத்தை பார்த்தா இது பல்லு பத்தாது, ஒண்ணு பத்தாது. இதுவுமே 8 ரூபா கொண்டு ஏன் கொடுக்குவான்? போ போட்டு கொண்டு போய் கட்டு கட்டு.
இந்த ஆடு புண்டை 17 ரூபாய்க்கு உனக்கு கசக்குதா? உனக்கு கசக்குதானா?
ஏய் அதை சொல்லிவிடு.
போடாதுடா. அந்த ஆடு
எவ்வளோ கேட்டா?
திருமங்கலத்துல 20 ரூபாய்க்கு வித்துருவாடா.
7 ரூபான்னு
என்னங்கடா நீ
எவ்வளோ சொல்றாப்புல? கொடுக்க மாட்டாப்புல.
10 300 கேளுங்க.
விளையாடத்தனமா போயிடுச்சா என்னவா?
வாத்தியார்?
காசுலாம் இல்ல.
நான் அதை சொல்ல இருக்கா, நான் ஆடு மதியம் அந்த ஆட்டைக்கு திருமங்கலத்தில் 20 ரூபாய்க்கு வித்து போடுவேன். 4 நாளைக்கு மேய்க்கணும். 20 நேரம் கண்ணை மூடிட்டு வித்து போடுவாடா.
சரி, நான் 4 நாள் மேய்ச்சிட்டு தரேன், 20 ரூபா தந்துடுறியா?
17 ரூபா எங்களுக்கு 18 ரூபாய்க்கு எடுத்து குடியா நீ
ஆட்டுக்கு 500, ஆட்டுக்கு 250 ரூபா வரும். ஆமாம், வண்டி வாடகை 100, கேட்டு காசு 100.
போய் கட்டு போ. இதுக்கு அழுகுவேன் நான். அவரு முன்னாடி சொல்லிட்டேன், அங்கே நிக்காதடா அப்படின்னு அழுகுற அவன்.
புடிச்சிடியா?
அவனு
புடிச்சிடியா?
கிராக்குடி பாட்டு வரேன் கடைக்கு. கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு.
கொடுக்க மாட்டேன். சரி டேய், என்ன சம்மதம் தானே ஆடு அதே?
என்னது 15,500 சம்மதம்.
ஏன்னா
ஒரு 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு வாடா. யாரும் கேட்டா கூட கேட்டா கொடுத்துட்டு வாடா.
அது ஒரு
இல்லை காசை கூட கட்டிட்டு வாடா.
குடுக்கட்ட அப்புறம் இருக்குல்ல.
கொடுக்க மாட்டாப்புல. இருந்தாலும் தூக்கி போடுங்க.
அதான் இன்னைக்கு காசு ஒன்றா 7000 ரூபா, வியாழக்கிழமை காசு ஒன்றா 8 ரூபா.
உடனே 500 ரூபாய்க்கு எவ்வளோ எத்தனை கறிகள் வேணுமா?
9 வருமாங்க, 10 விடுங்க.
8 கிலோ போச்சு, 8 கிலோ போச்சு.
9 வருமாங்க. 9னா 9க்கு முதல் 81, தொடத்தில் சுற்றி ஒரு 1000,
நான் ஒரு 2 இடம் வாங்கி போயிருந்தேன்.
81 900.
அந்த ஒரு கல்லை கிடந்து வாங்கி கொடுத்தீங்கல்ல, எத்தனை நாள் வச்சு கொடுத்தீங்க? கல்லை வாங்குறோம்ல, கல்லை வாங்குறோம்ல, மறந்துக்கிறீங்க. 11 11 11 12 தான் இருந்துச்சு அந்த கலரில். 11,
12 20.
ஆமாம், 11 12 கொழுப்பு. அந்த அந்த கருத்து கடை இருந்துச்சு பாருங்க, இன்னொரு கூட்டம் கலர் இல்லாது 2 கிலோ கொழுப்பு இருந்துச்சு. இந்த பாருங்க போட்டோம். அப்படியே நம்ப மாட்டேன் நீங்களாம் சொல்லி. அந்த ஒரு கிடாயில மட்டும், அந்த கருத்து கிடாயில மட்டும் கொழுப்பு ஓவர். ஒன்று கை இந்த இந்த ஒரு கிடாயில உள்ள கொழுப்பு, அந்த கருத்து கிடாயில இவ்வளோ கொழுப்பை வச்சு எப்படி சமாளிக்கிறது?
3 கிலோ 4 கிலோ.
ரொம்ப சிரமம். அது.
அண்ணா விடுனே போட்டா பத்தாதுண்ணே, பத்தாதுண்ணே. தம்பிக்கு தானே வேணும், அடுத்து வாங்கிக்கிறேன்.
அதை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா அதை நான் 5000 அசல் கிடைக்கும். 5.5க்கு விற்கணும். இல்லைன்னா அதான் 5.5 பிடிச்சிக்கணும். இதை விட அது உங்களுக்கு 2000 ரூபா கம்மியாக 5.5 பிடிச்சிக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கிடா குட்டியாலும் பரவாயில்ல, பொட்டை குட்டியை கொண்டு நான் ஒன்றும் செய்ய முடியாது. கரு கிடக்கு நினைக்கிறேன். கிடையாது. ஆ ஆ ஆ ஆ இங்கே ரெண்டு கிடாய் மாட்டேன்னு சொன்னீங்களேங்க.
நாங்களாம் ஆந்திராலேயே பெரிய ஆள் ஆயிட்டோம்னு சொல்லி அது ஒரு நோட்டிபிகேஷன். என் பொண்டாட்டி என்ன உன்னைய போட்டு விட்டுருக்காங்க அப்படின்ற.
நீங்க தான் ஆந்திரா வியாபாரின்னு சொல்ல முடியாது. ஆந்திரா வியாபாரியா உங்களை தானே சொல்லியிருக்காங்க. விடுனே ஒரு கிடா போய் ஏதாவது குட்டி பார்க்க குண்ணே.
பாருங்க, தான் பிடிச்சிட்டு போங்க. நீங்கள் பார்த்து கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
அவங்களோட வந்து சேர்ந்து பழகு சேர்க்கை சரியில்லாம சேராத.
அவன் தூங்கி தூங்கி கிடந்து எந்திரிச்சு வர்றானே.
அவங்க வர்றோம்டா ஐயா.
இந்த வந்துருக்கா, இப்போ வந்துருக்கா.
கிடாய் கிடக்கு.
கிடா எல்லாத்தையும் வந்து அது போட்டு 7 ரூபா விடுனே.
8 ரூபா கொடுக்கணும், அப்புறம் 8 ரூபா கொடுக்கணும்.
இது பத்தாது.
பார்த்து பிடிச்சிட்டு போங்கன்ட்டு அதுக்கு வந்து மதிப்பாக கொடுத்துட்டு போங்க.
டேய்
போங்க.
அவர் அதுலயே நிக்கிறாரா? எலும்பாரு.
எவ்வளவு கிடையாது
7 ரூபாய்க்கு கேட்டு புடிச்சிட்டேன். இன்னும் அதுலயே நிக்காத. 7000 விடு, 7000 விடு நிக்கிறாரு. தொட்டு பாடுற,
மேப் போட்டாங்க,
தொட்டு பாடுற. அது 4 பல்லுண்ணே, 4 பல்லுண்ணே.
வெளியில நிக்கிறாங்க பார்டர்ல. வல்லபடியா அது
கிடாயா? தரணும். கறி கடை என்ன அங்கிட்டே பார்த்து நிற்கிறாப்புலையோ, அங்கிட்டே பார்த்து நிற்கிறாப்புல இல்லையோ? போய் கவனிக்கலையா? எல்லாம் கிடா குட்டியா பிடிச்சலாம், பொட்டை குட்டியா பிடிச்சலாம் தான் கிடக்கிறது. நீ ஒன்றும் சொல்லவே இல்லையா? வரல, நான் தான் வரேன்னு சொல்லல. ரேட்டு தெரியாம என்ன அப்படின்னா வளர்ப்பு காய் கொடுக்கறதுக்குள்ள
நீங்க கறிக்கு வாங்குவீங்களா? அந்த பையன் எவ்வளவு அவனுக்கு ராமேஸ்வரத்துக்கு வாங்கிருக்காங்க.
அவங்க கறிக்கடை தான் வாங்கியிருக்காங்க, கறிக்கடை தானே வாங்கியிருக்காங்க.
வாண்டா பாப்பான்.
உன் பக்கத்து கடை கறி கடைக்காரன்.
சரி வா, கரை குட்டி பார்ப்போம். வாடா வாடா, அர்ஜுனா நம்ம முன்னாடியே போகும்டா. ஏன் கிடைச்சா பிடிச்சிட்டு வந்துடுவோம்.
பேரடிங்க. வாக்கிய கூட்டு போனாங்க, வசூல் பண்ணிட்டு வராங்க. வாக்கிய கூப்பிட்டு பேர் எடுத்துட்டு போங்க.
ஓகே.
6 ரூபான்னு கேட்டேன்.
ஆ எவ்வளோவா?
6 ரூபான்னு. 8000 ரூபாயா? 9 ரூபா சொல்லி 8000 ரூபாய் கொடுப்பா.
கிடா குட்டி போடுறா, பொட்டை குட்டி வாங்கலாம். கார்த்திக்னா
நான் பொய்யா சொல்றேன், 10,000 வாங்குறேன், குட்டி எடுத்துட்டாப்பா, கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இந்த கடை கேட்குறான், இந்த கடை ஒன்று கேட்குறா, இந்த கடை கேட்குறா.
மோடு வேணாங்கிறா, அப்புறம் மோட பாக்குறேன்.
கேளு போடுவோம்.
இல்ல இல்ல இல்ல, என்ன எனக்கு கை தெரியுதா?
எவ்வளோ?
22.5 கேட்டுச்சான்.
23 பிடிச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணான்ட்டேன் நான். 500 சும்மா வெட்டி விட்டாரு. 8.5 கிலோ இதுன்ட்டு.
ரேட்டு
5 ரூபா கொடுங்க. 4000 ரூபா தூக்கியா ஊட்டியா நல்ல ஊட்டியா கறிக்கா இருக்கியா? 6 கிலோ எவ்வளவுக்கு வேணும்? எவ்வளவுக்கு வேணும்? குட்டியும் கிடாயும் சரியா தேவைக்குது. எவ்வளவுக்கு வேணும்?
பிறந்த குட்டியே 4000 ரூபா சொல்றாங்களடா. திட்டி அது எதுக்குடா
செட்டியாரே
கேள்றா.
அதான்
இதா
கேளுங்க. 20 கிலோ சொல்லுங்க.
ஒரு 20 கிலோ சொல்லுங்க. ஒன்று தெரிய பத்தாதியா?
எங்கடா அவங்க ரெண்டு பேரும்
வந்து இன்னும் 100 ஆட்டம் போடுச்சாங்க வருவாங்க சந்தை கிளச்சி போகிற நேரத்துக்கு. எவ்வளோயா கொடுக்கலாம்? ஏ 11,000 வாங்கி அதே வாங்கி கட்டலைங்க.
சொல்லுங்க.
20 கீழே சொல்லுங்கய்யா. 20 கீழே இல்லை. எனக்கு
வாடா.
கிளம்பையில ஒன்றுக்கு 4 ஆட்டம் போன் அடிக்கிறேன். கிளம்புற வரீங்களா வரீங்களான்னு. போங்க, அந்த பின்னாடியே வர்றான். போங்க, அந்த பின்னாடியே சளி சாப்பிட சொல்லுவாங்க ரெண்டு பேரும்.
என்ன வேலை?
அப்புறம் இப்போ என்னது குட்டி வாங்கி போடுங்க வரோம், நாம வாங்கி போட்டால் அப்புறம் நீங்கள் வாங்கி கொடுக்க குட்டி ரத்தம் வத்தியாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
12,000 பிடிச்சி போடா.
எதுக்கு உங்களுக்கு வம்பு?
ஆள் வந்துடட்டும். எனக்கு வாங்க தெரியாமையா?
எதுக்கு வம்பு?
இல்ல வாங்க தெரியாமையா? செட்டியார் 1ஆம் நம்பர் பட்டவையா, அவங்க 2ஆம் நம்பர் பட்டவையா? சரி ஓம்ட்டு கூடாது. வா வா, அப்ப இன்னைக்கு இதை பார்க்காம வரக்கூடாது. வா.
16 கிலோவுக்கு மேலதான் 700 ரூபாய்க்கு கேட்டிருக்கேன், வேணும்னா புடினு.
1 கிலோ
12,500?
இன்னும் இப்போ ஏத்தணும், இன்னும் போய் ஏற்றுனா தானே விலை வரும்.
சரக்கு தெளிவு இருக்கு, ஏத்தனை
ஏற்றுனா விலை வரும்.
அது கிலோ சொல்லு. 11 ரூபாய் கிலோ ஆகாது. 7 ரூபான்னு போடுவோம். 11 கிலோ ஆகாது. 7 ரூபா கொடுக்குறோம் விடு. எவ்வளோக்கு? 8,000 ரூபாய்க்கு எங்கேயுமே வாங்க முடியாது.
எங்கே உண்டு இந்த நேரம் விற்க முடியுமா? நம்ம ஏய் விலைப்பணம் குறைச்சு கேட்க கூடாது.
நம்ம வாங்க முடியுமானே?
8 ரூபா கட்டுறப்பா.
கொஞ்சம் இல்லை.
நம்மளும் வாங்கி விற்கணும்ல, அதை பாரு. நான் குறைச்சா கட்டிருக்கேன்.
நம்ம வாங்க சரி செட்டி ஒரு மாதிரி வாங்குறேன்.
11 ரூபா கொடுங்க. 11.
இந்த குட்டி எவ்வளோ இதுண்ணா? இந்த குட்டி எவ்வளோது? எத்தனை கிலோ கறி இருக்கு? 8 300க்கு
கேளுங்க, நீங்க சொன்னாலும் காசை கொடுத்துட்டு நீ கட்டுறதை கேளுங்க.
6 ரூபா 6 ரூபா வெட்டி விடுவோமா? எவ்வளோலாம் கொடுக்கலாம்? எவ்வளோ கொடுக்கலாம்?
7,500 கொடுங்க கடைசியா லாஸ்டா.
7 கிலோ விழுந்தாலுமே எனக்கு முதல்ல எடுக்க முடியாதுல்ல.
கறி பத்தல அவரை தூக்கி போட்டு ஆறு சரியா போயிரு.
ஏன் அவர் தெரிஞ்சவரா?
நீ மட்டும் புரிஞ்ச விலை சொல்ற கோயிலுக்கு கேட்டா என்ன?
எவ்வளோக்கு வேணா? ஆமா ஆமா ஆமா.
8,500 கொடுங்க.
7 ரூபாய் 6 ரூபாய் கேட்பானா?
ஆ இப்போ அதுக்கு மேலே உனக்கு எல்லா தான் தருவாங்க.
6 ரூபாய் கேட்பானா?
பேப்புளுக்கு எனக்கு
வேப்பழுத்தியா?
விலையை சொல்லுங்க. பெரிய பெரிய முதலாளி சொல்லுங்க.
8,500 கொடுங்க. ஆ
விடார்பேரி ராமச்சந்திரன், விடார்பேரி யோகேஷ், ஜெயக்குமார்,
வந்தவரை பிச்சை வந்துடுவார் சண்டைக்கு. பிச்சை பிச்சை சண்டைக்கு வந்துடுவார்.
இப்போ நாங்கள் என்ன சொல்லி வச்சா கேட்குறோம்?
விடார்பேரி தங்கம், கொல்லக்குளம் ராமர்,
கறி கடைக்காரங்க ஒரே மாதிரி தானே கேட்குறோம். மாற்றி ஈத்தி கேட்டோமா?
அது அவரை தெரிஞ்சாரு கேட்டு இந்த வருவார்.
புள்ளிக்குடி முனியசாமி, துலாங்கால் நாகராஜ்,
யாராச்சும் வச்சு விட்டு போகிறத ஏதாச்சும் ஒன்று.
ஏ சொல்லு, எவ்வளோ ஆகும்?
கரந்தமலை,
7,500னா கொடு, வந்துட்டு போ.
ஆனா ராமலிங்கம், குறிஞ்சாங்குளம் காத்தையா,
7க்கு எத்தனை கிலோ எடுப்ப?
ஆ அந்த 4 கிலோ இருக்கு.
ஆண்டியந்தல் மயில்சாமி, குமராண்டி,
ஆடு விளையாட தான் சொல்ல மாட்டேங்கிறா. அங்கே தானா இங்கே கொண்டு வந்து விற்க வந்துடுற வியாபாரத்துக்கு
சீகமுத்தி ராமசாமி,
கேள்றா பாம்பம்.
இல்லடா இந்த அவர்
ஆ நீ இப்போ நீ எதுக்கு வந்த?
கொட்டப்பச்சேரி சுப்பையா, வினாகுளம் முத்து, நாயனந்தல் மணி, புதுக்குடி சுப்பையா, சீக்கம்பட்டி அங்குசாமி.
சும்மா வந்தா 8 ரூபா விடுங்க, 8 ரூபா விடுங்க. பிச்சை பிச்சை விட்டா நான் இப்போ ஆடு அவர் தான் வர்றாரு. நீ எங்க வர? அவர் தானே வருவார். என்ன தெரியலையே
6,500க்கு வேணுமா? 6,500.
நமக்கு ஏன்டா இது பொருளுக்காரன் வந்து வித்துட்டு போறாரு.
யார் பொருட்காரர்? யாரு?
அந்த அவரு பிச்சைங்கிறாள், பிச்சை பிச்சைங்கிறாள் பிராசரி.
யாரா?
அவர்னா கூட்டிட்டு வரேன் பாப்பா.
எவ்வளோ எவ்வளோ கொடுக்க சொன்னாரு?
7,500னா விட சொன்னாருண்ணே.
11 ரூபான்னு கேட்டேன்.
7,500.
ஆ
11ன்னு கேட்டேன்.
போடா, இது பிளாக்கு பையனே.
ம்
ஒரு ஒன்று சொல்லுங்க. இது வழக்கு வழக்காங்க.
வளர்ப்பு ஜவனங்கிட்ட தள்ளி விட்டுறாங்க.
நைட் சொல்ற
11 ரெண்டையும் சேர்த்து தானே கேட்டேன்.
முடி எவ்வளோ ஆகும்? முடி எவ்வளோ ஆகும்ண்ணே?
16 ரூபா.
16 தான் விலைய வச்சிருவா, திருப்பி 16 தான் ஆகுமா?
15.
உங்களை யார் போச்சுன்னா
ஒரு பாரியா 2 பல்லு 4 பல்லு ஆமே.
போட குறைச்சிருக்குன்றீங்களா? 2 4 பல்லு 1 2 பல்லு 25,500 ரூபாய் கேட்டாச்சு.
ஏ எத்தனை வாங்கியிருக்க ஃபர்ஸ்ட்
முளைக்காட்டு கடை தானே, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரக்கு சுத்தமான சரக்கு. கிடா எப்படி கிடா வாங்குறது?
கார்த்தி? எத்தனை வாங்கியிருக்க?
புரியல.
எத்தனை வாங்கியிருக்க?
5 ரூபாய் இவ்வளவு வாங்கினேன் விளங்கல.
ஏங்க உங்களை யாருங்க போச்சுனது?
ரெண்டு வாங்கி போட்டிருக்கேன். இது ரெண்டு மூணையும் பாரு. எவ்வளோ? 25,000 கேட்டாங்க.
ஆமா விடுங்க, சந்தோஷமா விடுங்க.
26 ரூபாய் கேட்டாங்க.
குண்டா கொண்டெல்லாம் கேட்கலாம்.
ஒரு 500 சேர்த்து வைக்கிறேன்.
சரி மறுபடியும் என்ன கிடாயா இருப்பா? சரி அவங்க அதான் ஒண்ணு சொல்ல வேணாம். 25 ரூபா. ஆமா அது உங்களுக்கு
கொடுத்து போச்சு. அது ரெண்டு கூட நல்லா கொழுப்படி.
எனக்கு எப்படி நானே பத்தே வர்றேன்.
ஆமா
அதுக்கப்புறம் வாங்கி நான் என்ன
இல்ல ஒண்ணும் சொல்ல வேணாம். இல்ல ஒண்ணும் சொல்ல வேணாம்.
புடிங்க.
காசை வாங்கிட்டு போங்க சித்தப்பாவா. ஒன்னும் பாய்சாக்கி வந்துட போறான். புரியுதா? காசை வாங்கிக்க சித்தப்பா, சொல்ல முடியாது பாவம்.
என்ன விடுங்க போட்டேன்.
விடுங்க, ஒரு நாளைக்கு விடுங்க, நாளைக்கு ஒரு மாமா சத்தியமா உங்க ஆடுனாலதான் வாங்க மாட்டேன் நானு.
எவ்வளோண்ணே?
சத்தியமா உங்க ஆடுனாலதான் வாங்க மாட்டேன். சித்தப்பா
வாங்கவே இல்லையா?
புரியுது.
அந்த பேச்சுல வேலை இல்ல. பையனை சும்மா
காசு கேட்டாங்களா?
எவ்வளோதுண்ணே? 25
25ங்க. நீ மறுபடியும் மறுபடியும் வா. புரியாத
25 விடுண்ணே. ஒன்று பத்தாதுண்ணே, இது பத்தாதுண்ணே.
சித்தப்பா 25ங்கிறாப்ல ஒரு வாத்தியாரு.
ஏன் நான் 25 தான் வாங்கினேன்.
வண்டி எந்த வண்டியில ஏத்துவீங்க?
வண்டி ஏதாச்சும் இனிமேல் பேசணும். எந்த வண்டி போகுது தெரியல. ஆளே இப்பதான் வந்திருக்காரு. வண்டி நீங்க கேளுங்க அதுக்குள்ள வண்டியை.
நீங்க உங்களுக்கு எத்தனை இருக்கு?
நான் ஒன்னே நான் கொட்டி வாங்க வரலண்ணே. வாங்குறேன் சும்மா வந்தோம்னே. வீட்டுல 2-3 கடை கிடக்குண்ணே.
காசு இருக்கு.
ஏ அங்கே ஒரு 19 ரூபா கட்டியிருக்கேன்.
காசுல இருக்கு.
என்னண்ணே
அது நான் ஏத்துக்க முடியாது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. குட்டியை பிடிச்சோடா, குட்டியை பிடிச்சோடா.
அன்னைக்கு நீ போடுப்பா.
என்ன கேட்டுல நீங்க
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல வலுவான குட்டியாக தான் வாங்கி கொடுத்துருக்காரு. எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
விளக்க மாட்டேன்.
இது இங்கே வாங்கினதானே?
10,000
இல்லை அண்ணா, இங்கே வாங்கினதா?
எவ்வளோ வாங்கினது?
இங்கே வாங்கினதானே? இங்கே வாங்கினதானே?
எங்க பணமே வாங்கிருக்காப்புல. நம்மளை கெட்டு போற மாதிரி திட்ட மாட்டாப்புல. நல்லா செய்வாப்புல.
25 500 யாரு கொடுப்பா?
செட்டியார் கொடுப்பேன்.
கொண்டு வருவாங்க அம்மள.
அண்ணா வைண்ணே, 500 ரூபா கூடத்தேன். வைண்ணே வைண்ணே அண்ணா வையிண்ணே. அண்ணா ஒரு நாளைக்கு சம்பாரிச்சுக்கலாம் விடுங்க.
போங்க சாமி.
லாஸ்ட் நேரம்னால தான் தொங்கி கிடந்தான். ஒரு நாள் சம்பாரிச்சுக்கலாம்.